கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஆண்டு இரநூத்தம்பது ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு இந்த வீடு. ஆயிரம் ஆண்டு பழமையான ஆலமரம் பாருங்க, நிலைச்சு நிற்கிது. ஆலமரம் விழுதுல தூரியாலாம். Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் வந்திருக்கோம். வில்லேஜ்னாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 வந்து ஒரு பழைய காலத்து வில்லேஜ். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கோயில், நம்ம குலதெய்வ கோயில் இங்கே இருக்கிறனால நம்ம வந்து இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம். நம்ம இந்த வீடியோ எதுக்காக இதை ஷூட் பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே இருக்கிற வீடுகள்லாம் அதாவது பார்த்தீங்கன்னா ஹவுசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஹெரிட்டேஜான வீடுகள். கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு வருஷம் நானூறு வருஷத்துக்கான பழைய வீடுகள்லாம் இங்கே அந்த வீட்டில் யாரும் வாழ்றதில்ல. பட் ஆனால் அந்த வீடு வந்து அப்படியே வந்து அழியாமல் அதாவது நினைவுக்காக வச்சுருக்காங்க. ஓகே, நம்ம அதெல்லாம் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த வந்து ஒரு சில் வீடியோவாக வச்சு இருந்துக்குங்க. ஏன்னா ஓகேவா, நம்ம வந்து பழைய காலத்து வீடியோலாம் நம்ம வீடெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. பட் நம்ம இங்கே நம்ம ஊரில் இருக்கிறனால வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இங்கே வந்து இப்போ புது இனோவேட்டிவான புது வீடுகளும் எக்கச்சக்கமாக இருக்குது. பட் ஆனால் அந்த பழைய வீடு அழிக்காமல் அப்படியே வந்து ஒரு ஒரு ஞாபகார்த்தமாக வந்து மெமரியாக வச்சுருக்காங்க. அந்த வீட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வீடெல்லாம் காமிக்கிறேன். கொஞ்சம் அப்படியே இந்த வீடியோவில் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ சின்னதாக தான் வரும், ஏன்னா நம்ம வந்து வில்லேஜில் தான் இருக்கோம், அந்தளவுக்கு ஒன்றும் ஷூட்டிங் பண்ண முடியாது. ஓரளவுக்கு காமிக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியர்பை ஒரு தாராபுரமோட அவுட்ருன்னே சொல்லலாம். அவுட்ரு ஒரு ரொம்ப ஒரு அளவுக்கு உள்ளே வரணும். தாராபுரத்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா தான் வந்து இந்த வீடெல்லாம் இருக்குது. சரி வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு, அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னு கடைசியில் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். இந்த வீடு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் கட்டினது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வருஷத்துக்கு எட்நூறில் அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூறு வருஷம் ஆயிடுச்சு. காமிக்கிற அந்த வீடை பாருங்கள், செம்மையாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு துளி நம்ம செங்கல் சிமெண்ட்டு எதுலேயுமே கட்டல. பியூர் வந்து நம்ம அந்த கடப்பாக்கல், அந்த கடப்பாக்கல்லையும் மண்ணையும் வச்சு தான் அதை கட்டியிருக்காங்க. இருங்க காமிக்கிற பேக் கேமரா போட்டு. இந்த வீடை தான் நான் சொன் சொன்னேன். இந்த வீடை வந்து நம்ம டீப்பாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீட்டோடைய பேக்ரவுண்ட், அதாவது மேஜிக் ஷாட்ஸை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஆண்டு இரநூத்தம்பது ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு இந்த வீடு. கொஞ்சம் டேமேஜஸ் நல்லாவே டேமேஜஸ்லாம் ஆயிடுச்சு. இங்கே யாரும் இப்போ வந்து அதாவது யாரும் லிவ்லாம் பண்ணல. பட் ஆனால் அது அப்படியே வந்து இருக்குது பாருங்கள். ஓரளவு ஃபுல் டேமேஜ் இருக்குது. ஆனால் பாருங்கள் செம்மையாக இருக்குல்ல பார்க்குறக்கே. பாருங்கள் எந்த அளவுக்கு. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இதெல்லாமே கட்டை எல்லாமே இத்து போயிடுச்சு. ஓடு தான் போட்டு கட்டியிருக்காங்க. நான் சொன்னேன்ல பார்த்தீங்களா, இந்த சிமெண்ட்டு அதெல்லாம் வந்து எதுவுமே யூஸ் பண்ணல. பியூராக பார்த்தீங்கன்னா மண். அந்த இந்த அங்கே இந்த பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இந்த கல்லை இந்த மண்ணையும் இந்த கல்லையும் வச்சு தான் இந்த சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அதை வச்சு தான் இந்த வீடு ஃபுல்லாமே மேக் பண்ணியிருக்காங்க. ஓகே இருக்காங்க பாருங்கள். இது வந்து பெட்ரூம், அதாவது ஒரு இரநூறு ஆண்டுக்கு முன்னாடி இது வந்து பெட்ரூம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சு பாருங்க. கிச்சன்லாம் ஓரளவுக்கு ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அந்த காலத்தில் யூஸ் பண்ண பாருங்க, அந்த காலத்தில் முருகர் அதெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுருக்காங்க. ஏதோ குரூப் ஃபோட்டோலாம் இருக்குது. இது வந்து நம்ம ரிலேட்டிவ், அதாவது இது நம்மளோட வீடுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம ரிலேட்டிவ் வீடு தான். பாருங்க, அந்த காலத்தில் பூட்டை பாருங்க, வேற மாதிரி அந்த காலத்தில் போட்ட பூட்டு பாருங்க. அந்த காலத்தில் போட்ட பூட்டு பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்ட்ராங்காகவும் இன்னும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. பட் பாருங்க, கதவை பாருங்க. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு அடி அஞ்சு அடிக்கு கதவை வைக்கிறோம். இந்த இந்த கதவு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு அடி இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்லா செம ஸ்ட்ராங்காக இருக்குது. செவுரு எல்லாமே பாருங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மற்றபடி இந்த அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கதவு இந்த மேல் கூரைகள் எல்லாமே ஓரளவுக்கு வீக் ஆயிடுச்சு. பட் ஆனால் இது இன்னும் டெஸ்ட்ராய் ஆகலை. மற்றபடி எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அப்புறம் பாருங்கள், கண்ணாடி பாருங்கள். அதாவது நம்ம ஃபேஸ் முகம் பார்க்குற கண்ணாடி பார்த்தீங்கன்னா அப்படியே செவுத்துலேயே அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. சரி வாங்க, இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜில் எக்கச்சக்கமான வீடெல்லாம் இருக்குது, ஓல்டு வீடு. அதெல்லாம் அப்படியே லைட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், வாங்க பார்க்கலாம். அப்படியே இந்த வின்டேஜ் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்குது. இது ஒரு ஆயிரம் ஆண்டு பழமையான ஆலமரமாமா, செம்ம பிக்காக இருக்குது. வாங்க இதை போய் பக்கத்தில் போய் பார்ப்போம். இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக நம்ம பார்க்கவும் முடியாது. நிறைய ஆலமரம் பார்த்துருக்கோம். ஆனால் இவ்வளோ பெரிய ஆலமரம் இவ்வளோ பெரிய ஆலமரம் பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ க்ளோஸில் அதிகமாக பார்த்ததில்லை. ஏன்னா வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கிராம ஊர்லாம் வந்து இதை வந்து சென்டர் ஆஃப் the point வச்சு ஜாலியாக வந்து வீக்கெண்ட் டேஸ்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. அதாவது தாத்தா பாட்டிஸ்லாம் எல்லாருமே நார்மலாக என்ஜாய் பண்ணுவாங்க. உண்மையாகவே பக்கத்தில் வர வர இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குது. பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்க்குறக்கே வந்து அல்டிமேட்டாக இருக்குது. சரி வாங்க அப்படின்னு நம்ம பக்கத்தில் வருவோம். இன்னும் பாருங்கள், அந்த அந்த வேர் அந்த ரூட்டெல்லாம் வந்து செம்ம ஸ்ட்ராங்கில் இருக்குது. பாருங்கள், இந்த இவ்வளோ பெரிய அப்படியே வேறு லெவலில் இருக்குது பார்க்குறக்கே. சொல்கிற எனக்கு சொல்கிறக்கே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அதை விட விழுது பாருங்கள், எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த ஆலமரம் விழுது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லுவாங்க, நிறையா பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே செம்ம ஸ்ட்ராங். அங்கே பாருங்கள் ஹைட்டு. நம்ம இதில் வந்து இதில் ஒரு ஒன் பர்சன்டேஜ் கூட இருக்க மாட்டோம் இந்த மரத்தில். வாங்க தூரி அடி பார்க்கலாம். ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து விளையாண்ட பா பார்த்துக்கலாம். ஆனால் இந்த பாருங்கள், இந்த விழுது தான் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த விழுது கொஞ்சம் சரியில்லை, பாருங்க இதில் இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. ஓகே, அப்படி நம்ம அடுத்து இன்னும் கொஞ்சம் இங்கே வீடெல்லாம் இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க. அப்படி நம்ம இந்த வீடியோ பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்குற வீடியோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட், இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே இதனால பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பதுலேயே இரநூத்தி இருபது வருஷம் ஓல்டு தான். ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா அங்கே ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து ஆயிரத்தி அறுநூற்றம்பது அந்த எழுநூறு அந்த ரேஞ்சில் கட்டியிருக்காங்க. அது கரெக்டாக தெரில. வந்து நம்ம அப்பச்சி தாத்தாட்ட கேட்டதுக்கு வந்து அதான் அந்த ஆயிரத்தி எழுநூறு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அங்கெல்லாம் போக முடியாது.
பார்த்துக்குங்க. அப்போ எந்த அளவுக்கு அது வேணால் ஃபுல்லாமே டோட்டலி டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த சைடு, அதாவது வால் சைடு செவர் மட்டும்தான் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ நம்ம அடுத்து எங்கே போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு இருக்குது. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக பாருங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க இருக்காங்க. ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் ரேஞ்சில் கட்டினது. இது ஒரு நூற்றம்பது வருஷம் ஓல்டான வீடு தான். பாருங்கள் பாருங்கள் இது வேணால் ஓரளவுக்கு நீட்டாகவே மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு பழமையான வீட்டில் லிஸ்ட்டில் சேர்த்தலாம். ஏன்னா ஒரு ஒரு நூற்றம்பது வருஷம் ஓல்டு வீடுனாலே பார்த்துக்குங்க ஓரளவுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. யூஸ் பண்ண வீடு தான் நினைக்கிறேன். ஓரளவுக்கு நீட்டாகவே இருக்குது. ஓகே, நம்ம இப்போ இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு எங்கேயும் நல்லா இன்னும் கொஞ்சம் ஹிண்டேஜான வீடு இருக்கானுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அப்படியே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வர இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே பியூர் ஒயிட், அதாவது எப்படி சொல்லுவாங்க இந்த பளிங்கிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆனால் இது என்ன கல் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இது என்ன கல்லுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கன்ஃபார்ம் கமெண்ட் பண்ணிடுங்க கீழே. இந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா சில வீடெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது, இந்த ஸ்ட்ரீட் எப்படி இருக்குங்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஸ்ட்ரீட்டெல்லாம் பாருங்கள் அப்படியே வேறு லெவலில் இருக்குது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வந்து ஒரு இருபது வீடு அந்த மாதிரி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் பாருங்கள் வேறு அவ்வளோ அமைதியாக இருக்குது. நம்மளாம் ஒரு சிட்டியில் இருந்தோம், ஆனால் சிட்டியில் இருக்கோம். ஆனால் அந்த வில்லேஜ் லைஃப் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு சைலண்ட்டாக எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அவ்வளோதான், இந்த ஊரே முடிஞ்சிருச்சு. அங்கே ஒரு பழமையான வீடு இருக்குது. பட் நம்ம அங்கெல்லாம் போக முடியாது. ஓகே, நம்ம அப்படியே இங்கே இருக்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அவ்வளோதான், ஒரு ஊரே பார்த்திங்கன்னா மொத்தமாகவே இவ்வளோ தான். பாருங்கள், நம்ம சுற்றியில் சுற்றி நம்ம சிட்டியில் நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சிட்டியில் எங்கே பார்த்தாலும் வீடு, நாய்ஸு, டிராஃபிக் அந்த இதில் இருந்து இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பின் ட்ராப் சைலண்ட்டு பாருங்கள். ஒருத்தவங்க வீட்டுலேருந்து யாருமே கூட வெளியவே வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னு தெரில. ஆனால் இது மற்ற மதியானத்தில் நம்ம சுற்றிட்டு இருந்தோம்னா யாரும் வரவே மாட்டாங்க. அது வேணால் ஒரு விஷயந்தான். பட் ஆனால் இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கே, இப்படிலாம் இருக்கக்கூடாது. இப்படிலாம் நம்ம நீங்கள் வில்லேஜ்லேருந்து பார்க்குறீங்கன்னா ஹாய் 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 கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃபு வில்லேஜ் லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.